Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கதை, தனிப்பாடல் மற்றும் தனி நடிப்பு மூன்றுமே ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கோம். உங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு இதில் எது தேவையோ அதை பயன்படுத்திக்கோங்க. இதோடைய பிடிஎஃப் காப்பி நமது டெலிகிராம் குரூப்பில் சேவ் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த கதையை மற்றும் தனி நடிப்பாடலுக்கு பிடிஎஃப் காப்பி இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இந்த லிங்க் மூலமாக நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். சுற்றுப்புற சூழல் தொடர்பான கதை மற்றும் தனி நடிப்பு. இப்போ நான் கதையை பார்ப்போம். முன்பு ஒரு காலத்தில் மருதமலை காட்டுக்குள்ளே மருதன்கிற ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் மரம் வெட்டுறது தான் அவனுடைய தொழில். எப்போதும் போல் ஒரு நாள் மரம் வெட்ட போனான். மரத்தை வெட்டி கொண்டு இருக்கும்போது அவன் கையில் கோடாரி பட்டு காயம் ஏற்பட்டுச்சு. ரத்தம் வலு வலுன்னு ஊற்றுது. அவனால் வலி தாங்கவே முடியலை. கத்துனான். தனக்கு தெரிந்த வைத்தியரிடம் போய் வைத்தியம் பார்த்தான். கடைசியில் அவன் வெட்டிய மரத்தோட இலையை தான் அவர் என்ன பண்ணார், மருந்தாக போட்டார். அப்போ தான் அவன் உணர்ந்தான், உலகில் மரம் ஒன்று இருந்தால் நமக்கு தேவையான காற்று, உணவு, உடை, நீர் அனைத்தும் தருது என்பதை அவன் உணர்ந்தான். இத்தகைய சிறப்பு மிகுந்த மரத்தை இனிமேல் வெட்டக்கூடாது என்ற மனதில் உறுதி கொண்டான். மரச்செடிகளை நட்டி வளர்க்க ஆரம்பித்தான். இந்த கதையை நம்ம தனி நடிப்பாகவும் நடிக்கலாம். இந்த தனி நடிப்புக்கு தேவையானலாம் என்னென்னா, நம்ம பள்ளியில் இருக்கிற ஒரு மரம், அதுக்கடுத்து மரவெட்டி வேஷம் போட்ட அந்த சிறுவன், அவன் கையில் ஒரு கோ கோடாரியோடு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சிவப்பு மை, இது மூணு தான் அதுக்கு தேவை. இந்த பா இந்த பாடலை பாடிக்கிட்டு அது ஆக்ஷனோட இந்த பாடலை அவன் பாடுற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த பாட்டு என்ன பாட்டுன்னு நான் பா இப்போ பாடுவோம். முன்பு ஒரு காலத்தில் மருதமலை காட்டுக்குள்ளே மருதன் என்னும் விறகு வெட்டி மரம் வெட்ட போனானே. மரம் வெட்டும் வேலையில் கையை வெட்டி கொண்டானே. மரத்தின் இலை சாறு பிழிந்து மருந்தாக்கி கொண்டானே. நான் வெட்டிய மரமேதான் மருந்த எனக்கானதுவே. உயிரை தந்த மரத்தை நாம் உயிரை காத்து கொள்வோமே. மரத்தை வெட்ட மாட்டேன் என்று மனதில் உறுதி கொண்டானே. இந்த அந்த மரவெட்டி வேஷம் போட சிறுவன் மரத்தை வெட்ட போகிற மாதிரி நடந்து போகணும். அந்த கோடாரியால் அந்த மரத்தை வெட்டும்போது தெரியாதனமாக அவன் கையை வெட்டி அதில் சிவப்பு மையால் என்ன ஆகும், ரத்தம் ஊ ஊற்றுற மாதிரி பண்ணணும். அதுக்கடுத்து அவன் அந்த மரத்தில் இருக்கிற இலையை பிடுங்கி அவன் கையில் தடவுற மாதிரி ஆக்ஷன் கொடுத்து அவன் அந்த இலையை தடவுனால அவன் காயங்கள் சரியாகிற மாதிரி இந்த க இந்த நடிப்பை நம்ம முடிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you teachers.